செய்தி, மோன்தா புயல் காரணமாக ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பலத்த மழை வெளுத்து வாங்கி வருகிறது. மோன்தா புயல் எதிரொலியாக ஆந்திராவை கனமழை சூறையாடக்கூடும் அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். விசாகப்பட்டினத்தில் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. மோன்தா புயல் காரணமாக ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் பலத்த சூறைக்காற்று வீசி வருகிறது. மோன்தா புயல் தீவிரமடைந்துள்ள நிலையில் விசாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி வருகிறது. கடலும் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேர்லையில் பார்த்து வருகிறோம். மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் இந்த மோன்தா புயல் தற்போது தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் விசாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தற்போது சூறைக்காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். மோன்தா புயல் தீவிரமடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில விசாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தொடர்ந்து ஆந்திர மாநிலத்துல இந்த புயல் காரணமாக என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆந்திர மாநில அரசு எடுத்திருக்கிறது தொடர்பான முழு விவரங்கள்.
வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த மோன்தா புயலானது சரியா மச்சிலிப்பட்டினத்திலிருந்து 182 கிலோமீட்டர் தொலைவுல இப்போது நிலை கொண்டிருக்கிறது தீவிர புயலாக. இது இன்று மாலை அல்லது இரவுக்குள்ளாக புயலினுடைய மையப்பகுதி கரையை கடக்க தொடங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கக்கூடிய நிலையில புயலினுடைய வெளிவட்ட பாதையில் அடர்ந்திருக்கக்கூடிய மேகங்கள் ஆந்திராவினுடைய கடலோர மாவட்டங்கள் மீது விழத் தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக ஆந்திராவினுடைய வட கடலோர மாவட்டங்கள் அதே போல ஒடிசாவினுடைய கடலோர மாவட்டங்கள்ல இன்று அதிகாலை முதல் பலத்த சூறை காற்றோடு அவ்வப்போது கனமழை என்பது பெய்து வருகிறது. ஆந்திராவிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் என்பது ஆந்திராவில் நேற்று இரவு முதலே சூறைக்காற்று வீச தொடங்கி இருக்கிறது. இவை மட்டுமல்லாமல் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாகி இருக்கிறது. ஆந்திராவினுடைய வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில ஆந்திராவினுடைய வட கடலோர மாவட்டங்கள்ல 15லிருந்து 17 சென்டிமீட்டர் வரைக்கும் இப்போதே மழை பெய்திருக்கிறது புயலுடைய வெளிவட்ட பாதை தொடும் போதே. ஆனால் புயலினுடைய கண் பகுதியோ அல்லது வால் பகுதியோ புயல் ஆந்திராவை கரையை கடந்ததற்கு பிறகாக அதீத கனமழை பதிவாகி இருக்கும் என்ற ஒரு நிலையே இப்போது இருக்கிறது என ஆந்திர வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இவை தவிர ஆந்திர மாநில அரசு தரப்பிலும் பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் என்பதை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சரோடு நேற்று தினம் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக பேசி தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இவை மட்டுமல்லாமல் போதிய அளவில் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்வது இவை மட்டுமல்லாமல் மத்திய அரசு உதவி புரிவதற்கு தயாராக இருக்கிறது. இப்படியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையிலே ஆந்திர மாநில அரசை பொறுத்தவரையிலுமே நேற்று இரவு முதல் ஆந்திர மாநிலத்துடைய கடற்கரையோர பகுதிகளுக்கு செல்வதற்கு அம்மாநில காவல்துறையால் தடை விதித்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு பக்கம் கடல் சீற்றம் காணப்படுகிறது, மற்றொரு பக்கம் சூறை காற்றோடு ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் சில இடங்கள்ல கனமழை என்பதும் கொட்டி தீர்த்து வருகிறது என்ற தகவல் எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். ஆந்திர மாநில அரசு வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில மச்சிலிப்பட்டினம், அமலப்புரம், அதே போல விசாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களிலெல்லாம் NDRF மற்றும் SDRF குழுக்கள் தயார் நிலையில் முன்வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரும் தொடர்ச்சியாக தயார் நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களோடு தீயணைப்புத் துறையினரும் தொடர்ந்து இந்த மோன்தா புயலை எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மச்சிலிப்பட்டினம் உள்ளிட்ட கடற்கரையோர கிராமங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு, குறிப்பாக நிவாரண முகாம்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் ஆந்திர மாநில அரசு செய்திருப்பதாக ஆந்திர மாநில தலைமைச் செயலகம் தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கூடிய அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மோன்தா புயலினுடைய நிலவரங்கள் குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய அறிவுறுத்தல் அடிப்படையில் தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும், மோன்தா புயல் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு தேவையான அத்தனை நடவடிக்கைகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்திருக்கிறோம் என்றும் ஆந்திர அரசு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாகவே தெரிவித்திருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி 187 கிலோமீட்டர் தொலைவில் மச்சிலிப்பட்டினத்திலிருந்து இந்த தீவிர புயலினுடைய மையப்பகுதி நிலை கொண்டிருக்கிறது. இன்று மாலை அல்லது இரவுக்குள்ளாக அந்த புயலினுடைய நகர்தல் வேகத்தை பொறுத்து அது இரவுல கரையை கடக்கக்கூடும் என்ற தகவல்களையும் வானிலை ஆய்வாளர்கள் வெளியிட்டிருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.